selvaperunthagai அண்ணனை எங்க அண்ணனோட கம்பேர் பண்ணாதீங்க. அவர் மேல இருக்க வழக்கெல்லாம் நான் அப்படியே உங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு கொலை முயற்சி வழக்கு, 3 கொலை மிரட்டல் வழக்கு இருக்கு, அதாவது பயங்கர ஆயுதத்தோட தாக்கக்கூடிய வழக்கு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கலவர வழக்கு இருக்கு, வெடிப்பொருட்கள் வழக்கு இருக்கு. குண்டாஸ்ல தலைவர் கைதே இருக்காரு. யாரு? காந்தி வழியில் வந்த அண்ணன் selvaperunthagai என்கிற ஒரு போர்வைக்குள்ள இவங்க எல்லாம் இருக்காங்க. rsbharathy அண்ணனுக்கு பாஜக சார்பாக எச்சரிக்கை நாங்களும் விடுக்கிறோம். தேவையில்லாத பேச்சுக்களை பாஜக சார்பாக அல்லது பாஜகவை நீங்க பேசக்கூடிய நேரம் வந்தால் அதற்கான விளைவுகளை நீங்களும் சந்திக்க நேரிடும். முதலமைச்சர் என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா பிரதர்? Wait and see. என்ன பண்ணுவீங்க கேட்டா வெயிட் அண்ட் சீனர். இதான் வெயிட் அண்ட் சியா? பகுஜன் சமாஜ்வாதியோட தலைவர் அண்ணன் amstrong கொலை வழக்கா? Don't care. எல்லாத்துலயுமே don't care. சட்ட ஒழுங்கு பிரச்சனையா? Don't care. மக்கள் பிரச்சனையா? Don't care. நாங்க இன்னைக்கு உங்களை டோன்ட் கேர்னு விட போறோம்னு காத்துக்கிட்டு இருக்கோம். இதை கேட்கக்கூடிய ஒரு தன்மானமிக்க தலைவராக இன்னைக்கு தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் எங்கள் அண்ணன் அண்ணாமலையார். இது இவங்களுக்கெல்லாம் வைத்தறிச்சலா இருக்கு. இன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடியவங்களை பார்த்தா வைத்தறிச்சலா இருக்கு. அதுவும் எங்க அண்ணன் ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா இன்னும் சில தலைவர் ஒரு 10ஓட 11ஆக கேள்வி கேட்டு போக மாட்டார், எவிடன்ஸோட கேட்பார். இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆயிடுச்சுங்க. இது தமிழகமே எதிர்க்குதா ஏற்குதா? அண்ணன் thirumavalavan ஏற்கிறாரா எதிர்க்கிறாரா? அண்ணன் வைகோ ஏற்கிறாரா எதிர்க்கிறாரா? கம்முன்னு இருக்காங்களே. இது போலெல்லாம் கேவலங்கள் நடந்து கொண்டிருக்க நேரத்துல இவர் துணை முதலமைச்சர் ஆவாது ஒண்ணுதான் மிச்சமா? அது ஒண்ணுதான் கேடா? ஆட்சி சூப்பரா இருக்கு, சட்ட ஒழுங்கு சூப்பரா இருக்கு, அவார்டு கொடுத்துருவோமா? விஜய் அண்ணன் இதே மாதிரி பேசிட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு kamalhassan என்ன நிலைமையில இருக்காரு? kamalhassan அண்ணனுக்கு என்ன கெதியோ அதே கெதி தான் அண்ணன் விஜய்க்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது ஸ்டாலின் அண்ணனும் ராகுல் அண்ணனும் எப்படின்னா நிறைய படம் பார்ப்பாங்க போல, வசனங்களுக்கு உங்களுக்கு பஞ்சமே கிடையாது. raghulgandhi அண்ணன் பேசுறதெல்லாம் யாருமே மீடியால பார்க்கறதும் இல்லை. நீங்க அவர் பேசுற வீடியோக்கு வியூஸ் மட்டும் பாருங்க பிரதர். நான் பேசுற வீடியோ கூட அதிகமாக வியூஸ் போகுது. வியூஸே போகாம எதையாவது ஒன்று பேசணும்னு சொல்லி ஒரு படத்தை தூக்கிட்டு போறது என்னமோ, அங்க கத்துறது என்னமோ.
TNS நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக இளைஞரணியைச் சேர்ந்த வழக்கறிஞருமான திரு ஹரிஹரன் அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இப்போ rsbharathy அவர்கள் மீது வந்துட்டு annamalai அவர்கள் வழக்கெல்லாம் தொடர்ந்திருக்காரு, மான நஷ்டஈடு வழக்கு. இதெல்லாம் பேருக்காக தொடங்கப்பட்டதால் எப்படி பிரதர்?
அதாவது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம், இஷ்டத்துக்கு பேசலாம், நம்ம எது பேசினாலும் இங்கே கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்லை, யாரும் நம்மளை எதுவும் பண்ண முடியாதுன்னு இவங்கெல்லாம் ஆணவத்தோட சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் ஒரு பாடம் சொல்லணும். அண்ணன் அண்ணாமலையார் இன்னைக்கு காலைல சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, இதுவரை நான் யாரு மேலேயுமே டிஃபமேஷன் கேஸ் போட்டதில்லை என்னுடைய அரசியல் பயணத்துல. ஆனா இன்னைக்கு நான் போட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கேன். காரணம், இதே போல ஒரு அவதூறு பேச்சு, நான் எல்லாம் பிஏ வாங்குன்னு சொல்றது, நீ எல்லாம் வக்கீல் ஆயிட்ட, நீ எல்லாம் ஜட்ஜ் ஆயிட்டேன்னா நாங்க போட்ட பிச்சைன்றது. இன்னைக்கு ஸ்கூல் நடக்குது, இன்னைக்கு காலேஜ் நடக்குது, நீங்கள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் போறீங்கனாலே அது திமுக போட்ட பிச்சைன்னு சொல்லி அவ்வளோ ஒரு இலக்காரணமா ஏளனமா மக்களை பேசும்போது என்ன பண்ண முடியும்? மக்களுக்கும் அதே நிலைமை தான், இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர்களும் அதே நிலைமை தான். எல்லாரும் இவங்க தான் படிக்க வச்சாங்களா, இவர் நினைச்சா எல்லாரும் மேலேயும் கேஸ் போட்டுருவாரா? மிரட்டுறாருங்க. 2 வருஷம் முன்னாடி ஒரு மிரட்டு மிரட்டிருக்காரு. காரணம் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? சின்ன பையங்க, சின்ன பையன் பேசுறாரு, அவர் என்கிட்ட மாட்டின யாரும் போனதா சரித்திரமே இல்லை, எல்லாரும் மேலேயும் கேஸை போடுவேன்னு சொல்லி இவர் அதே மிரட்டு துணியில பேசுறாரு. அதற்காகத்தான் இன்னைக்கு மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. நாங்கள் டிஃபமேஷன் கேஸ் போனதுக்கு காரணமே இவருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க தான். சும்மா பேரளவுலலாம் இல்லை, இதை ஆக்கப்பூர்வமாக நடத்துவோம். RS Bharathi நீதிமன்றத்திற்கு வந்து அதற்கான தக்க விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இதே போல 10க்கு 10 மேடை போட்டு எதையாவது ஒன்று பேசிட்டு போறதுக்கு இது ஒன்றும் பிளே கிரவுண்ட் இல்லை, ஒரு மக்கள் களம். மக்களுக்கு நல்லது செய்யலனாலும் பரவாயில்ல, இது போல வாய் பேசி அழிய வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கிறோம்.
இல்ல, அவரு வந்துட்டு வழக்கை நான் சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லி RS பாரதியும் பதில் கொடுத்திருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்கள பொறுத்தவரையிலுங்க ஒரு கெட்டதை பண்ணுவாங்க, அதிலிருந்து சரி பண்ணது தப்புன்னு அதை ரியலைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் திமுக காரங்க இல்லை. அது RS Bharathi அண்ணன் வாயிலிருந்து வர்றதா இருக்கட்டும், இல்லை அவங்க கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு மிஸ்டேக், ஏங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒத்துக்கக்கூடிய மனப்பான்மை அவங்க கிட்ட கிடையாது. அதனால இதுல ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. அவர் சந்திப்பாருங்க. அவங்க இவ்வளவு ஊழல் பண்ணி, இவ்வளவு அராஜகம் பண்ணி, இவ்வளவு ரவுடிசம் பண்ணி மக்களை சந்திக்கிறாங்க, எலெக்ஷனில் நிற்கிறாங்க, எல்லாம் பண்ணும்போது இது ஒன்றும் உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. அவர் சந்திக்கட்டும். அவர் சந்திக்கக்கூடிய நேரங்களை நீங்க பார்க்க தான் போறீங்க. அவர் எந்த அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்த லெவலுக்கு அவர் தள்ளப்படுவார்ன்றது பாருங்க. ஏன்னா அவர் பேச்சு அந்த மாதிரி இருந்துச்சு, அதற்கான விளைவுகளை அவர் நிச்சயம் சந்திக்க வேண்டியது இருக்கும்.
இப்போ RS Bharathi அவர்களுக்கு தொடர்ந்து பாத்தீங்கன்னா இது போலதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. என்னன்னா இப்போ வந்துட்டு நாய்கள் பேய்கள்லாம் பட்டம் வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு படித்தலைஞர்கள் மத்தியில. அதற்கு முன்னாடி வந்துட்டு இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை கையில் எடுத்த போது annamalai சிபிஐ வேணும்னு சொன்ன போது annamalai தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பேசினார். என்ன ஆச்சு அவர்களுக்கு?
அதாவது RS Bharathi அண்ணனுக்கு வயசாயிடுச்சு. முதல்ல ஒரு விஷயம், எது ஒண்ணுமே எவிடன்ஸா பேசணும். புரட்சி இளைஞர் அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்கு, அப்ப நான் சொல்லுவேன் ஒட்டுமொத்த திமுக அரசுக்கு தொடர்பு இருக்கு. அதாவது யார் வேணா என்ன வேணா பேசலான்றது முறை இல்லை. ஒரு வயசு இருக்கு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு வாயால சொன்னா மட்டும் பரவாயில்ல, அதற்கான நடவடிக்கைகளை அவங்க ஈடுபடணும். வயசு இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு கண்டதையும் பேசலாமா? அதுவும் பாஜகவை பார்த்து இவங்களுக்கெல்லாம் என்ன தோணுதுன்னு நிஜமாவே தெரியல. மக்களை சார்ந்து நாங்கள் போறோம், மக்கள் விஷயங்களை பேசுறோம்னு கோவமா, இல்லை நான் எங்கள் வளர்ச்சியை பார்த்து இவங்களுக்கெல்லாம் பொறாமையான்னு தெரியல. யார் எங்க போய் திமுக காரன்ட்ட மைக்கு நீட்டினாலும் அவங்க பேசக்கூடிய முதல் வார்த்தை பாஜக பாஜக ஒழிக. இது என்ன நரேட்டிவ் இது? இதை நீங்க செய்யுங்க, நீங்கள் செய்ய செய்ய பாஜக இங்க வளர்ந்துட்டே தான் இருக்கு. RS Bharathi அண்ணனுக்கு பாஜக சார்பாக எச்சரிக்கை நாங்களும் விடுக்கிறோம். தேவையில்லாத பேச்சுக்களை பாஜக சார்பாக அல்லது பாஜகவை நீங்க பேசக்கூடிய நேரம் வந்தால் அதற்கான விளைவுகளை நீங்களும் சந்திக்க நேரிடும் என்பதை தெரிவித்துக்கிறேன்.
ஓகே, இப்போ அதே போல தேசிய கட்சி தலைவர் annamalai அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் congress தலைவர் selvaperunthagai இருவருக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் தேசிய கட்சி தலைவர், ரெண்டு பேருக்கு ஒரு வார்த்தை போருன்றது நீடிச்சு வந்துட்டு இருக்கு சார். இவரு அவரை ரவுடின்னு சொல்றாரு, அவர் இவரை ரவுடின்னு சொல்றாரு. annamalai உடனே அவர் மீது உள்ள வழக்கெல்லாம் கொடுத்து ஆதாரத்தோட வெளியிட்டு இருக்காரு. என்ன நடந்துட்டு இருக்கு சார் congress கட்சிக்கும் பாஜகவுக்கும்?
ஒரே ஒரு விஷயம் தயவு செய்து நான் பிரதர் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.
annamalai போல இவரும் ஒரு தலைவர் அப்படி தயவு செய்து கம்பேர் பண்ணாதீங்க. எங்க அண்ணன் ஹீஸ் வித் கிளீன் ஹேண்ட்ஸ், நல்ல ஒரு அதிகாரி, நல்ல சர்வீஸ் பண்ணி மக்களுக்காக நின்ற ஒரு அதிகாரி. இன்னைக்கு மக்கள் பணியில மக்களோட டைரக்டா நிற்கிறார். selvaperunthagai அண்ணனை எங்க அண்ணனோட கம்பேர் பண்ணாதீங்க. அவர் மேல இருக்க வழக்கெல்லாம் நான் அப்படியே உங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு கொலை முயற்சி வழக்கு, 3 கொலை மிரட்டல் வழக்கு இருக்கு, அதாவது பயங்கர ஆயுதத்தோட தாக்கக்கூடிய வழக்கு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கலவர வழக்கு இருக்கு, வெடிப்பொருட்கள் வழக்கு இருக்கு. குண்டாஸ்ல தலைவர் கைதா இருக்கார். யாரு? காந்தி வழியில் வந்த அண்ணன் selvaperunthagai என்கிற ஒரு போர்வைக்குள்ள இவங்கெல்லாம் இருக்காங்க. காந்தி வழி வந்தன்னு சொல்லிட்டு அவர் கொள்கைக்கு எதிரான ஒரு கட்சியில சேர்ந்து அவரை தற்காத்துக் கொள்ளணும், தன்னை பாதுகாத்துக் கொள்ளணுன்றதுக்காக congress கட்சியில இருந்து இன்னைக்கு அவர் வந்து தலைவராக இருக்கிறார். இவருடைய பேக்கப்லாம் அவருக்கு தெரியாம இல்லை. இவர் வந்து annamalai மன்னிப்பு கேட்க சொல்றதும் என்னையா பேச்சு இது? குண்டாஸ்ல போகாத யாருக்கும் தெரிய போகாம இருக்க போதா, இல்லை ஹிஸ்டரி ஆஃப் கேசஸ் பார்த்தா தெரியாம இருக்க போதா? உங்களை மாதிரி எத்தனை பேரை எங்க அண்ணன் அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாரு. எங்க அண்ணன் என்னவோ வீட்டில் இருந்துட்டு திடீர்னு வந்த போலவோ நீங்க எல்லாம் சேர்ந்து ஏமாத்துறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏன் பண்றீங்க? எங்க அண்ணன் ஒரு பெரிய காவல்துறை அதிகாரி, அதை இவங்க ஏத்துக்கணும், அதை ஒத்துக்கணும். அவர் பார்க்காத வழக்குகள் இல்லை, அவர் இவரை போன்ற ஆட்களை பார்க்காமல் வரல. அதனால எங்களுக்கு ஒருத்தரை பார்த்தாலே தெரியுது, அவருடைய வழக்குகள்லாம் தெரியுது. அவரை தற்காத்து கொள்ள வந்த தலைவர் ஒரு புறம், மக்களை காப்பதற்கு வந்த ஒரு தலைவர் எங்கள் அண்ணாமலையார். அதனால தயவு செய்து அதை கம்பேர் பண்ணாதீங்க. selvaperunthagai அண்ணன் மன்னிப்பு கேட்க சொல்லுங்கன்னு சொல்றாரு. அதற்கு எங்க annamalai அண்ணன் தெளிவா சொல்லியிருக்காரு, ஏங்க நான் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேங்க, செய்தது அவர், சொன்னது என் தப்பா, வேற எப்படி சொல்றது, தியாகி செல்வப்பெருந்தகைன்னு சொல்லாமான்னு எங்க அண்ணன் கேட்டிருக்கிறாரு. அதனால செய்த தப்பு அவர்களுக்கு, செய்தது அவர்கள், மன்னிப்பு கேட்க சொல்லுங்க annamalai. ஏன்னா இது என்னங்க கதையா இருக்கு? செஞ்ச தப்புகளை நீங்க மன்னிப்பு கேளுங்க, அதை விட்டுட்டு உங்க தப்பை சுட்டி காட்டின எங்க தலைவரை மன்னிப்பு கேட்க சொல்லுது என்ன நியாயம் அது? இதுல வேற வழக்கு தொடருவேன், கேரக்டர் அசாசினேட் பண்றாருன்னு selvaperunthagai என்ன சொல்றாரு. நாங்க ஏங்க அசாசினேட் பண்ணணும்? உங்க கேரக்டர் ஊருக்கே தெரியுங்க. அதனால உங்களை பற்றி தமிழக மக்களுக்கு தெரியாதது போலவும் நாங்க வந்து நீங்க சொல்வது போல பயப்படாதீங்க. தயவு செய்து உங்களுடைய தவறான விஷயங்கள் வெளியில வருது, ஆஹா என்னடா குட்டு வெளியில வருதுன்னு பயப்படாதீங்க. உங்கள் தப்ப அண்ணன் வெளியிடுறாரு. இன்னும் இன்னும் நீங்கள் பேச பேச அண்ணன் ஒரு விஷயம் தெளிவா சொல்லியிருக்காரு, selvaperunthagai அண்ணன் நான் உங்களுக்கு இழுக்கல, அவர் தேவையில்லாத அவதூறுகளை பேச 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 எங்க நீங்க என்னங்க ஒழுங்கான்னு கேட்கறது ரொம்ப இயல்பு தானே. தான் ஒழுக்கமா இருக்கணும், அடுத்தவங்களை பத்தி பேசணும். தனக்கே இல்லாத போது அடுத்தவங்களை பேசுறது ரொம்ப தப்பு. அதைத்தான் மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் கண்டிச்சிருக்கிறாரு. அதுலேயும் எந்த பேக்கப்பும் எடுக்க மாட்டோம், நாங்கள் எந்த பின்வாங்கலும் வாங்க மாட்டோம். அது rsbharathy இதுவாக இருக்கட்டும், selvaperunthagai மேட்டரா இருக்கட்டும், நாங்கள் நீதிமன்றத்தை சந்திக்க தயார். முடிஞ்ச வழக்கு போடுங்க, முடிஞ்ச வழக்கு சந்திக்க தயாரா இருக்கும் நாங்கள்.
இல்ல, annamalai அவர்களே வாலண்டியரா போயிட்டு இந்த பிரச்சனையை வந்துட்டு தலைவர்களே கிளப்புறாரு. ஏன்னா முன்னாடி வந்துட்டு edappadi அவர்கள் வந்து துரோகி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு, அவரு இவரை மாத்தி பேசிட்டு இருந்தாரு. இப்போ selvaperunthagai என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
அதாவது ஒரு விஷயங்க, annamalai அண்ணன் யாரையும் வாலண்டியர் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு திமுகவாக இருக்கட்டும், இதர கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், Congress ஆ இருக்கட்டும், Edappadiயாரா இருக்கட்டும், இவங்க வாயிலிருந்து வர வார்த்தை என்ன?
annamalai அண்ணனை தொடர்ச்சியா சொல்றாங்க. ஆமாவா இல்லையா? அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அதை சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா annamalai அண்ணன் அதை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய இடத்துல பிளேஸ்ல இருக்காரு. அவரை பற்றி விமர்சனங்களை சொல்லும் போது அதுக்கு பதிலளிக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்காரு. ஏங்க, சுத்தமான காவல்துறை அதிகாரியா இருந்திருக்கிறாரு, நேர்மையான அதிகாரியா இருந்திருக்காரு. ஏங்க, நேர்மையும் உண்மையும் உள்ள ஒருத்தவங்க இது போல ஃபால்ஸ் அலிகேஷன் வந்தா கோவப்படுறது ரொம்ப இயல்பு. அந்த கோவத்தினுடைய வெளிப்பாடு தான். ஏங்க என்ன இவ்வளவு சொல்றீங்களேங்க, உங்களுக்கு எல்லாம் என்னங்க தார்மீக தகுதி இருக்குன்னு கேட்கிறாரு. ஆனா இதுவே selvaperunthagai அண்ணனோ இல்லை நீங்க சொல்லக்கூடிய எதிர் ஆட்களோ கோவப்படுறது என்ன லாஜிக் இருக்கு? அவங்க இருந்த ஃபேக்ட்ஸ் தான் அண்ணன் சொல்றாரு, இல்லாத போல அதை சொல்லலை நாங்க. அதனால ஒரு புரிதலுக்கு வாங்க. இன்னைக்கு தமிழக அரசியல் நீங்க நினைக்கக்கூடிய அரசியல் இல்லை. யாரை சொல்றேன்? இந்த கூட்டணி கட்சியா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், இவங்களோட அரசியல்லாம் என்னன்னா இவங்கெல்லாம் காவடி தூக்கி வேண்டாத குறை என்னன்னு சொல்லுங்க. எங்களுக்கெல்லாம் இப்ப மெமரி லாஸ் ஆயிரணும், தமிழக மக்களுக்கு மெமரி லாஸ் ஆயிரணும். இவங்க அதுல உள்ள பூந்து கோலி அடிக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. ஆயிரலாமா? நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு வாக்களித்து முட்டாளாக இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு இருக்கோம். முதலமைச்சர் என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா பிரதர்? வெயிட் அண்ட் சி. என்ன பண்ணுவீங்க கேட்டா வெயிட் அண்ட் சீனர். இதான் வெயிட் அண்ட் சியா? அப்புறம் இங்க ரொம்ப கேட்டவொன்னு சொல்ல ஒரு டைலாக், don't care. நான் மட்டும் சொல்ல வேண்டாம் மக்களே, நீங்களும் சொல்லுங்க டோன்ட் கேர்னு. சொன்ன மாதிரியே இருக்கீங்க தலைவரே, தளபதி சொன்ன மாதிரியே இருக்கீங்க. எல்லா விஷயத்திலும் don't care. கள்ளக்குறிச்சியா don't care. அண்ணன் அந்த பகுஜன் சமாஜ்வாதியோட தலைவர் அண்ணன் amstrong கொலை வழக்கா don't care. எல்லாத்துலயுமே don't care. சட்ட ஒழுங்கு பிரச்சனையா don't care. மக்கள் பிரச்சனையா don't care. நாங்க இன்னைக்கு உங்களுக்கு டோன்ட் கேர்னு விட போறோம்னு காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த காலம் விரைவில் வரும், பாஜக அதை உருவாக்கும். அதனால வசனம் பேசிக்கிட்டு மேடையில் எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு டோன்ட் கேர்ன்றது, அப்புறம் வந்து ஆட்சி சரியான ஆட்சி, செம்மையான ஆட்சி, செமத்தியான ஆட்சின்னு டைலாக் பேசுறது, இதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப அவமானமா இருக்கு. இதையெல்லாம் கேட்டு நாங்கள் சொல்ற பதில் we don't care. புரியுதுங்களா? திமுகவை நாங்கள் மதிக்கல, நாங்கள் கேர் பண்ணலன்றதை அன்போடு கேட்டுக்கிறோம்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வீர வசனம்லாம் பேசியிருந்தாங்க சார். இப்போ அந்த தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு சீர்ன்றது ரொம்ப சீர்குலைந்து இருக்கிறதா வந்துட்டு பேசப்படுறது, எதிர்கட்சி தலைவர்களும் விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சட்டம் ஒழுங்கு, இவங்க ஒரு நிர்வாகத்துல வராங்க. நிர்வாகத்துல என்ன பண்ணணும் சொல்லுங்க? ஒரு அடிப்படையில இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுங்க, காவல்துறையெல்லாம் மாத்துறது, நீங்க அங்க போங்க, நீங்க அங்க போங்க, நீங்க அங்க போங்க. காவல்துறையை மாத்திட்டா பிரச்சனைகள் தீந்துருமா? இல்ல பிரச்சனைகளே இல்லாத மாதிரி தமிழ்நாடே அப்படியே காவல்துறை அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்த ஒருத்தர் இன்னொருத்தரை மாத்திட்டாங்கன்னா அப்படியே எல்லாம் முடிஞ்சிருமா? அடிப்படையில என்ன பண்ணணும்? காவல்துறைக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கணுங்க. அவங்கள சுதந்திரமா செயல்பட விடுங்க. அதை செய்தாலே பல பிரச்சனைகளை இங்க தவிர்க்கலாம். அதை விட்டுடுறாங்க. எங்கேயாவது ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா பிரதர், பிரச்சனை ஞாபகம் வருது ஒண்ணு பாத்தீங்களா? ஈரோடு எலெக்ஷன்ல நின்னது யாரு? congress கட்சி கூட்டணி கட்சி நிக்குது. முதலமைச்சர் ஓடி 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 வந்து பிரச்சாரம் பண்ணாரு. கரெக்டா? இன்னைக்கு விக்கிரவாண்டியில அவருடைய வேட்பாளர் நிக்கிறார். சொந்த கட்சி வேட்பாளர் நிற்கும் போது வரமாட்டாங்க. ஏன் சார்?
உடல்நிலை காரணமா இருக்கலாம் இல்லைங்களா?
உடல்நிலையை நாங்க மதிக்கிறோம், அது தவறு இல்லை. ஆனா இந்த நேரத்துல வந்து பிரச்சாரம் பண்ணாததுக்கு காரணமே மக்கள் கேள்வி கேட்பாங்க.
மீடியா கேள்வி கேட்கும், நம்ம பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இப்ப விக்கிரவாண்டி பிரச்சாரத்துக்கு வந்தா ஏங்க கள்ளக்குறிச்சிக்கு வரலன்னு கேட்போமா மாட்டோமா? அதனாலதான் அதை மறைக்க, அதிலிருந்து தப்பித்து ஓடதான் இது போன்ற நரேட்டிவ் எடுக்கிறாங்க. வரவே மாட்டாருங்க விக்கிரவாண்டிக்கு. அவங்களுக்கு அவ்வளவு துச்சமா போச்சு. போனா என்ன, போகாட்டி என்ன, காசு கொடு ஓட்டை வாங்கு, என்ன கான்செப்ட் இது? இதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சி அல்லும் பகலும் பாடுபட்டு நீ விக்கிரவாண்டியில நல்லபடியா பேசியிருக்கோம். இன்னைக்கு வாக்கு போலிங் ஆயிருக்கு. நிச்சயமான திடகாத்தமான வெற்றியை பெறுவோம் நாங்கள் நம்புறோம். இயற்கையும் தெய்வமும் அதுக்கு வழிபடணும். மக்கள் உண்மையான ஒரு செமிக்கியை சொல்லணும். இவங்க செய்யக்கூடிய ஆட்சி, இவங்க நடத்தக்கூடிய லட்சணத்துக்கு ஒரு நிஜமான ஒரு விஷயத்தை, ஒரு கரும்புள்ளியை மக்கள் வைத்து தரணும். அப்பதான் இவங்களுக்கு திருந்துவாங்க மேடம். நீங்க சார் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே இல்லை. நீங்க ஓட்டு போட்டு போட்டு ஜெயிக்க வச்சா இவங்களை பொறுத்த வர எலெக்ஷன் கமிஷன் அதெல்லாம் வச்சு கரப்ஷன் முடிஞ்சு போச்சு. இதை மூணு தாண்டி வேற என்ன செய்வாங்க? இது யாருக்கான அரசியல்? இதெல்லாம் கேட்க ஆள் இருக்காங்களா? இதை கேட்கக்கூடிய ஒரு தன்மானமிக்க தலைவராக இன்னைக்கு தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் எங்கள் அண்ணன் அண்ணாமலையார். இது இவங்களுக்கெல்லாம் வைத்தறிச்சலா இருக்கு. இன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடியவங்களை பார்த்தா வைத்தறிச்சலா இருக்கு. அதுவும் எங்க அண்ணன் ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா இன்னும் சில தலைவர் ஒரு 10ஓட 11ஆக கேள்வி கேட்டு போக மாட்டார், எவிடன்ஸோட கேட்பார். ஒரு விஷயம் கேட்கிறாருன்னா, ஏங்க இது இப்படி ஆயிருக்கு, இது இப்படி பண்ணிருக்கலாமே, ஏன் நீங்க பண்ணல அப்படின்னு ஆண்மையோட அறிவோட ஆற்றலோட கேட்கக்கூடிய தலைவர் எங்கள் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார். எவ்வளவு அழகா இருக்குங்க. இன்னைக்கு ஒரு தலைவர் மக்கள் பிரச்சனையை கேட்கிறாரு, மக்கள் படக்கூடிய வழிகளை புரிந்து அதை அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைக்கிறாரு, அரசாங்கம் செய்யக்கூடிய அட்டூழியங்களையும் அவலங்களையும் வெளிக்கொண்டு வந்து காட்டுறாரு. எவ்வளவு பெரிய விஷயங்க. 70 ஆண்டு திராவிட கட்சியால் நடத்த முடியாத ஒரு விஷயத்தை இன்னும் ஓப்பனா வெளிப்படையா சொல்ல போனா ஐயா கருணாநிதியால முடியாத விஷயம், ஐயா ஸ்டாலினால முடியாத விஷயம் அண்ணன் அண்ணாமலையார் இன்னைக்கு முடித்து வைக்கப்படுகிறது. அண்ணாமலையானால முடியும்னு சொல்லி தமிழக மக்கள் நம்புறாங்க. இன்னைக்கு வாக்கு சதவீதம் உங்க கண் முன்னாடியே இருக்கு. இன்னைக்கு எந்த அளவு குரோத் ஆயிருக்குன்னு பாருங்க. இதையெல்லாம் நாங்கள் சும்மா பொருட்டுக்காகவோ இல்லை மீடியாக்காகவோ பேசல. நிஜமான வளர்ச்சி, தீர்க்கமான வளர்ச்சி பாஜக பெற்று இருக்கு. அதை நான் ஆணித்தரமாக பதிவு செய்யறேன்.
ஓகே, இப்போ சட்ட ஒழுங்குன்றதை ஞாபகம் வருது சார். இப்போ முதன் முறையாக வந்துட்டு இயக்குனர் ப ரஞ்சித் வந்துட்டு ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு அரசுக்கு எதிராக. இது எப்படி பாக்குறீங்க?
பா ரஞ்சித் அண்ணனுக்கு நன்றி. ரொம்ப நாள் கழிச்சு உண்மையை பேசியிருக்கிறாரு, ரொம்ப நாள் கழிச்சு நியாயத்தை சொல்லியிருக்கிறாரு. சினிமாக்காரங்க மற்ற எல்லாருமே அதே போல பூட்டிய வாய்களோடு இருக்க நேரத்தில் பரவாயில்ல அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, உள்ளபடியே அது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் சொல்றது ஒரு விஷயம், திமுக ஆட்சி செய்யக்கூடிய விஷயங்கள் 3 ஆண்டு நடந்த அவலங்கள் எல்லாம் இன்னைக்கு பா ரஞ்சித் அண்ணன் கண்ணுக்கு தெரியல, இன்னைக்கு திடீர்னு தெரிஞ்சிருக்கு. லேட்டா இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு தெரிஞ்சதை நாங்கள் வாழ்த்துறோம். ஆனால் 3 ஆண்டு பல்வேறு இன்னல்களை மக்கள் சந்திச்சிருக்காங்க. அது தொடர்பாக அண்ணன் பேசலை, அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் தான். இனியாவது அவர் மனம் திருந்தி வந்திருக்கிறார் என்ற எண்ணோட்டம் தான் இருக்கு. நிச்சயமா அவருக்கு வாழ்த்துக்கள். பாஜக சார்பாக வரவேற்கிறோம். அவர் இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை குரல் எழுப்புவதை நாங்கள் வரவேற்கிறோம்.
முதலமைச்சர் mkstalin அவர்கள் வந்துட்டு அமெரிக்கா செல்ல இருப்பதாகவும் ஒரு தகவல். அந்த நேரத்துல வந்துட்டு udhayanithi ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் பதவி ஏற்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. உங்க கருத்து என்ன சார்?
இங்க சட்ட ஒழுங்கு நாறி போயிருக்கு. இங்க ஒரு நீட்டு பிரச்சனை வரட்டுமே, நீட்டுன்னு உடனே திமுக எதிர்க்கும், கூட்டணி கட்சியெல்லாம் எதிர்க்கும். திமுக ஒரு நாள் ப்ரொடெஸ்ட் பண்ணுவான், அடுத்து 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 கூட்டணி கட்சியில ப்ரொடெஸ்ட் பண்ண வைப்பாங்க. இது ஒரு ஸ்ட்ரக்சரா இருந்துச்சு. இன்னைக்கு கூட்டணி கட்சியை போய் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு கேளுங்க, கேளுங்களேன். சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குன்றாங்க. இன்னைக்கு எல்லாம் மௌனமா இருக்காங்க. அது காரணம் என்ன? இப்போ நீட்டை யார் எதிர்க்கிறா? எத்தனை மக்களை போய் நீங்க பாத்தீங்க? கட்சிகளெல்லாம் எதிர்ப்பதை வைத்து தமிழகமே நீட்டை எதிர்த்து நிக்குதுன்னு சொல்றீங்க. இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆயிடுச்சுங்க. இது தமிழகமே எதிர்க்குதா ஏற்குதா? அண்ணன் thirumavalavan ஏற்கிறாரா எதிர்க்கிறாரா? அண்ணன் வைகோ ஏற்கிறாரா எதிர்க்கிறாரா? கம்முன்னு இருக்காங்களே. இது போலெல்லாம் கேவலங்கள் நடந்து கொண்டிருக்க நேரத்துல இவர் துணை முதலமைச்சர் ஆகாத ஒண்ணுதான் மிச்சமா? அது ஒண்ணுதான் கேடா? எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. நான் என்ன சொல்றேன், ஆட்சி சூப்பரா இருக்கு, சட்ட ஒழுங்கு சூப்பரா இருக்கு, அவார்டு கொடுத்துருவோமா? இல்ல அவார்டு கொடுத்துருவோமா? இதே மாதிரி ஒருத்தவங்க சொல்றாங்க, காலங்காலமா இப்படிதான் நடக்குதுங்க, இதெல்லாம் காலங்காலமா நடக்கிற விஷயங்க, போன ஆண்டை விட இந்த ஆண்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க, வெக்கமா இல்லை? இப்படிலாம் சொல்லாமாங்க? ஒரு சட்டவிரோதமான சம்பவங்கள் நடைபெறுது தமிழகத்துல, அதற்கு பொறுப்பேற்று அதற்கான வழிவகைகளை செய்ய, அதுக்கு அதை ரெக்டிஃபை பண்றதுக்கான வேலைகளை பார்க்கறத விட்டுட்டு டேட்டா பார்க்கறது, போன ஆண்டை விட இந்த ஆண்டு கம்மியா இருக்கு. என்னங்க இது? இது யாரை ஏமாத்துற வேலை இதெல்லாம்? மக்களை எல்லாம் நீங்கள் அடிமுட்டாள் என்று முடிவு பண்ணிட்டீங்களா? மேடையில வந்தா வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது, மக்கள் பிரச்சனை போய் நின்னா பேசுறதே இல்லை. வெறும் எலெக்ஷனுக்காகவே ஒரு கட்சி நடத்துறாங்க, பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. என்னங்க நடத்துறீங்க? ஆட்சி நடத்துறீங்களா, கம்பெனி நடத்துறீங்களா? இன்னைக்கு எந்த துறை ஒழுங்கா இருக்கு? சமீபத்துல ஒரு திமுக எம்பி பேசுறாரு, நம்ம அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன், தேனியில ஒரு மருத்துவமனைங்க, அதை கட்டுறாங்க, மருத்துவமனைக்காக கட்டிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்லாப் இடிச்சு ஒரு ஒர்க்கர் மேல விழுது, அவர் இறந்து போறாரு. அது தொடர்பாக அவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது சொல்றாரு, ஏங்க அதெல்லாம் அஜாக்கிரதைங்க, அந்த தொழிலாளருடைய அஜாக்கிரதை, பில்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த அம்மன் டிஆர்ஒய் டிஎம்டின்னு ஒரு விளம்பரம் பார்த்துருப்பீங்களா, அந்த கதையா பில்டிங்க்கு இவர் சர்டிஃபிகேட் தராரு. ஒருத்தர் பாவம் இறந்துருக்கிறாரு, ஏங்க நம்ம எல்லாம் மனுஷன் தானேங்க, ஒரு ஆறுதல், ஏப்பா இப்படி ஆயிடுச்சு, ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் தான், அதற்குண்டான வேலைகளை பார்ப்பான்னு சொல்லியிருந்தா பிரச்சனையே இல்லைங்க. அது அஜாக்கிரதை, அவன் ஒழுங்கு இல்லாமல் போனா போய் சேர்ந்தான்னா இது என்னங்க இது கதை? அவருக்கு போய் ஒரு ஆறுதல் கூறினாராங்க. இவரெல்லாம் ஒரு எம்பி, இதுதான் உங்க வெயிட் அண்ட் சியா? பயமா இருக்குங்க. இன்னும் என்ன வெயிட் அண்ட் சியோ முடியல. மக்கள் இங்கே நாங்கள் அனுதினமும் அல்லு அல்லு பகல் உழைக்காமல் உழைத்து வந்து கொண்டிருக்கோம். இவ்வளவு பிரச்சனை நடுவில் எப்படிங்க வாழ முடியும் ஒரு மக்கள்? இல்லை எப்படிதான் ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியும் நான் கேட்குறேன். நீங்க எல்லாருக்குமே ஒரு, அதாவது போலீஸுக்கு ஸ்பேஸ் கொடுங்கன்னு சொன்னா இவங்க ரவுடிகளுக்கும் கஞ்சா விற்பவர்களுக்கும் ஃப்ரீ ஸ்பேஸ் தராங்க. அப்போ ஒரு நாடு எப்படி உருப்படும்? இதையெல்லாம் கேட்டால் ஆயிரம் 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 என்று ஆயிரம் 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 அர்த்தங்கள்னு ஒரு பாட்டே வரும் பாருங்க. எதை எடுங்க ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். அதான் ஒரு சினிமா படத்துல வரும் பாருங்க, ஏண்டா இந்த கருமாந்திர பிடிச்ச கதையை பெரிய காவிய கதை மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க ஊரெல்லாம்.
அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல இது ஒரு பெரிய காவிய கதை மாதிரி ஊரு ஃபுல்லா சொல்றாங்க. இதையே என்னையா பண்ணீங்கன்னு கேட்டா இது காவிய கதை இவங்களுக்கு.
இல்ல இப்ப அந்த நீட் தேர்வுனே ஞாபகம் வருது. விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த பாஜக எதிர்த்து நீட் வந்து வேணாம் தமிழகத்திற்கு, ஏழை எளிய மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதுக்கும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். ஆனால் வடிவேலு சொல்லுவார் பாருங்க, இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒன்று இருக்குன்னு பாருங்க. அந்த கதையா விஜயன் ஏதோ ஸ்பெஷலா பேச போறாருன்னு வந்து கடைசியில அரைச்சமாவை அரைப்போமான்னு அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இன்னைக்கு திமுக அதிமுக இன்னைக்கு தமிழ்நாட்டுல யார் யாரெல்லாம் எங்களை வச்சு பூவா சாப்பிட்றாங்களோ அதே கருத்தை அதே நீட்டை திரும்ப திரும்ப பேசுறாங்க. அந்த நீட் நரேட்டிவ் என்பது உடைக்கப்பட்ட ஒரு நரேட்டிவ். இன்னைக்கு மாணவர்கள்லாம் தயாராகி போயிட்டு இருக்கிறாங்க. விஜய் அண்ணன் இதே மாதிரி பேசிட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு kamalhassan என்ன நிலைமையில இருக்காரு? kamalhassan அண்ணனுக்கு என்ன கெதியோ அதே கெதி தான் அண்ணன் விஜய்க்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது மக்களை சார்ந்த விஷயங்கள், ஒரு திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி சரியில்லைன்னு தான் இவர் வராரு. அதையெல்லாம் விட்டுட்டு ஒன்றிய அரசுன்னு முதல்லயே பிள்ளையார் சொல்லி போடுறாருன்னா இவர் என்ன ஓட்ட என்னவா இருக்கும்னு பெரிய சந்தேகமா இருக்கும். அதனால போக போக பார்ப்போம் இவர் என்ன பண்றாருன்னா. இன்னிய நடவடிக்கைக்கு அவர் செய்ததுல எந்த புதிதான விஷயமும் இல்லை. பழைய புளிச்சு போன தயிர் சாதம் போலதான் அவர் பேசுனதும் இருந்ததுன்னு அன்போடு தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா அந்த போலிங் வந்து முடிஞ்சிருக்கு. ரிசல்ட் வந்து இன்னும் 2 நாட்கள வர இருக்கிறது. எப்படி முடிவுகள் இருக்குன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நல்ல முடிவு, ஒரு வெற்றி செய்தியோடு நாங்கள் வரணும்னு தான் எதிர்பார்க்குறோம். காரணம், இந்த திமுக நாங்கள் சாதிச்சிட்டோம் நாங்கள் சாதிச்சிட்டோம்னு ரொம்ப பந்தா பண்றாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா 2019 எம்பி எலெக்ஷன் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் நாங்கள் ஜெயிச்சிட்டோன்றாங்க. 2021 சட்டப்பேரவை தேர்தல் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் நாங்கள் ஜெயிச்சிட்டோம். ஊரக உள்ளாட்சியில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம். தற்போது நடந்த எம்பி எலெக்ஷன் நாங்கள் ஜெயிச்சிட்டோம். இந்த ஆணவ போக்குக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டே ஆகணும். மக்கள் ஒரு விஷயத்தை செமிக்க சொல்லி ஆகணும். திமுக ரொம்ப ஆட்டம் போடாதீங்க, வேலையும் ஒன்றும் செய்யலை, ஒரு வெங்காயமும் செய்யலை. அதனால உங்கள் ஆட்டத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக விக்கிரவாண்டியில பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாமக வெற்றி அப்படின்ற செய்தி வரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மக்கள் நிச்சயமா எங்களுக்கு அந்த வெற்றியை கொடுத்துருப்பாங்க நாங்கள் நம்புறோம். நிஜமான வெற்றியை, தீர்க்கமான வெற்றியை தமிழகத்தில் தொடங்குவோம். இந்த வெற்றி 2026 கண்டினியூ ஆகணும். நாங்கள் ஆளுங்கட்சியாக அமரக்கூடிய சூழ்நிலை, அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் தலைமையில் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தணும். இதற்காக கங்கணம் கட்டி தெரு தெருவா போய் மக்களை சந்தித்து செய்யாத இவர்களுக்கு ஏன் ஓட்டு போட்டீங்கன்னு சொல்லி மக்களை எல்லாம் நாங்கள் முறையிட்டு கேட்டு அவங்களுடைய வாக்குகளை பெற்று அவங்க நம்பிக்கையோடு நாங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கணுன்றது எங்களுடைய ஒரே வேண்டுதல். அது நிச்சயம் தமிழகத்தில் மலரும். தாமரை தமிழகத்தில் மலர்ந்தே தீரும்.
மணிப்பூர் விவகாரத்துல பாத்தீங்கன்னா raghulgandhi அவர்கள் சென்று நேர்ல சென்று பார்த்திருக்காரு. 4வது நாட்காக சென்றிருக்காரு. ஆனா பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யா சென்றிருக்காரு. இதான் வந்துட்டு மக்கள் மீது உள்ள அக்கறையா அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்கட்சிகள் வந்துட்டு கேள்வி எழுப்புறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது raghulgandhi என்ன நீங்க ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க, பார்லிமெண்ட் ஆரம்பிச்ச காலத்திலிருந்து, அதாவது ஸ்டாலின் அண்ணனும் ராகுல் அண்ணனும் எப்படின்னா நிறைய படம் பார்ப்பாங்க போல, வசனங்களுக்கு அவங்களுக்கு பஞ்சமே கிடையாது. நல்ல வசனம் பேசுவாங்க, சினிமா டைரக்டர் நல்லா பேசுவாங்க. ஆக்கப்பூர்வமான செயல்பாடு அவங்க கிட்ட கிடையாது.
இன்னைக்கு மணிப்பூருக்கு அவருக்கு போயிருக்கலாம். மணிப்பூருக்கு அப்போ ராகுல் காந்தி போனதுனால விஷயம் நடந்துட போதா, இல்லை மாண்புமிகு பிரதமர் அங்கே போகாதனால விஷயம் நடக்காம போக போதா? அதாவது ஒருத்தர் ஒரு இடத்துக்கு போயே ஆகணும், போகலன்னா தப்பு அப்படின்னு சொல்றதே ஒரு தப்பான நரேட்டிவ். மாண்புமிகு பாரத பிரதமர் மணிப்பூரின் மேலே நல்ல கரிசனம் கொண்டு அந்த பிரச்சனையில தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எங்களோட இன்டென்ஷன். இன்னொன்று, பேசக்கூடிய ஆட்களுக்கு ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். மணிப்பூர்ல எங்களுடைய நாங்கள் தான் ஆளுங்கட்சி, சரிங்களா? ஒரு விஷயம் கெட்டதா போட்டோம், நமக்கு அது பிரச்சனையாகட்டும் எந்த ஆளுங்கட்சியா நினைக்குமா? நாங்கள் இந்தியாவிலே நீங்கள் மூன்றாவது முறையாக ஆளுங்கட்சியாக அமர்ந்திருக்கோம். எந்த கட்சியாவது நினைக்குமா எங்களுக்கு கெட்ட பேர் வந்தால் பரவாயில்லன்னு சொல்லி? அதனால ராகுல் காந்தி என்ன வீணா ஏதோ பிதற்றிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இன்னைக்கு தெரியாம ஜெயிச்சு தெரியாம பார்லிமெண்ட்டுக்கு வந்து இன்னைக்கு என்னன்னே தெரியாம பேசிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஸ்டாலின் அண்ணன் சொல்லி கொடுத்து அவர் பேசுறாரான்னு தெரியல. சாரி ராகுல் அண்ணன், ஸ்டாலின் அண்ணனுக்கே 4 பேர் சொல்லி கொடுத்தா தான் அவர் பேசுவார். அதனால தயவு செய்து யார் பேச்சையும் கேட்காதீங்க. கொஞ்சம் ஆக்கப்பூர்வமா, கொஞ்சம் இன்டெலிஜென்ஸா, கொஞ்சம் பாராளுமன்றத்தில் உங்களை வெற்றி பெற்று உங்களை வெற்றி பெற வச்சு அனுப்பின மக்களுக்காக கொஞ்சம் பேசுங்க. மோடி அண்ணனை, மோடிஜியை வந்து குறை சொல்றது, அங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து நீங்களெல்லாம் இந்துவா, நீங்களாம் இந்து ட்ரேட் மார்க்கா, இதெல்லாம் என்ன அற்பத்தனமான அரசியல். ராகுல் காந்தி அண்ணன் பேசுறதெல்லாம் யாருமே மீடியாவில் பார்க்கறதும் இல்லை. நீங்கள் அவர் பேசுகிற வீடியோக்கு வியூஸ் மட்டும் பாருங்க பிரதர். நான் பேசுகிற வீடியோ விட அதிகமாக வியூஸ் போகுது. வியூஸே போகாமல் எதையாவது ஒன்று பேசணும்னு சொல்லி ஒரு படத்தை தூக்கிட்டு போகிறது என்னமோ, அங்கே கத்துறது என்னமோ, இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு நல்லதா, ஆக்கப்பூர்வமான அரசியலுக்கு நல்லதா? அவர் இளமையான ஒரு தலைவராக இருக்கிறார், சின்ன வயசாளாக இருக்கிறாரு. இப்படி ஒரு ரெண்டாம் கட்ட அரசியல் செய்து பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதையெல்லாம் அவர் செய்கிறதை கைவிட்டுட்டு மக்கள் பிரச்சனைகளை பேசுங்க, மக்களுக்காக பேசுங்க. ராகுல் அண்ணன் எம்பி ஆயிட்டீங்க, மறந்துடாதீங்க. இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாகவே பேசிக்கிட்டு சுற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து உங்களிடையே ஒரு மெச்சூர்டான நடவடிக்கையை பாஜக எதிர்பார்க்குது. பாஜக விட்டுருங்க, உங்களை வாக்களித்து அனுப்பிய மக்கள் எதிர்பார்ப்பாங்க. கொஞ்சமாவது அதுக்கு ஜஸ்டிஸ் கொடுங்கன்றதை நான் அன்போடு கேட்டுக்கிறேன்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி பிரதர்.
நன்றி, thank you.